தனியார் ஆங்கில தொலைக்காட்சிக்கு amitshah அளித்த பேட்டியில் தமிழகத்தை குறிவைத்து பேசியது தமிழக அரசியலில் பெரும் பரபரப்பை கிளப்பியுள்ளது. மேலும் அவர் அளித்த பேட்டியில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தமிழகத்தில் நடைபெறவுள்ள சட்டசபை தேர்தல் குறித்து பல முக்கிய விஷயங்களை பகிர்ந்திருக்கிறார். இந்த முறை கண்டிப்பாக தமிழகத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சியை அமைக்க களத்தில் இறங்கிவிட்டார். இதனால்தான் ஆளும் தரப்பு மிகவும் அதிர்ச்சியில் உள்ளதா. தனியார் தொலைக்காட்சிக்கு அளித்த பேட்டியில் amitshah பேசும்போது, வகுப்பு சட்டம் தங்களுக்கு அநீதி இழைப்பதாக இஸ்லாமியர்கள் நினைக்கவில்லை. இஸ்லாமிய பெண்களுக்கு வகுப்பு சட்டத்தால் வாரியத்தில் அங்கீகாரம் வழங்கப்பட்டுள்ளது. சன்னி முகமதிய இஸ்லாமிய பிரிவினருக்கு தற்போது வரை வகுப்பு குழுவில் இடம் இருந்தது இல்லை. புதிய வகுப்பு சட்டத்தால் ஏக்கர் கணக்கான நிலங்கள் பாதுகாக்கப்படுகிறது. வகுப்பு மசோதா மீது பார்லிமென்டில் பிரியங்கா ஓட்டளிக்கவில்லை. இவ்வளவு கூறுபவர்கள் பார்லிமென்டில் செயலாற்ற மறுக்கிறார்கள். மசோதா மீதான விவாதத்தில் ஐம்பது சதவீதம் நேரம் காங்கிரஸ் கட்சிக்கு ஒதுக்கப்படும். அதில் ராகுல் பேசவே இல்லை. தொகுதி மறுசீரமைப்பு விவகாரத்தை தென் மாநில அரசியல்வாதிகள் புரிந்து கொள்ள மறுக்கிறார்கள். தமிழகத்தில் மட்டுமே தொகுதி மறுசீரமைப்பு தொடர்பாக நடக்கிறது. தமிழகத்தில் செய்துள்ள ஊழலை மறைக்க மறுசீரமைப்பு குறித்து பேசி வருகிறார்கள். தொகுதி மறுசீரமைப்பால் தென் மாநிலங்களில் புரோராட்டா அடிப்படையிலான தொகுதிகள் குறையாது. இண்டி கூட்டணி உள்ள மற்ற மாநிலங்களில் எந்த பிரச்சனையும் எழவில்லை. தொகுதி மறுசீரமைப்பு தற்பொழுது வரை கொண்டுவரப்படவில்லை. வாக்கு வங்கிக்காக தொகுதி மறுசீரமைப்பை திமுக கையில் எடுத்திருக்கிறது. ஸ்டாலின் அரசு செய்திருக்கும் ஊழலை மறைப்பதற்காக தொகுதி மறுசீரமைப்பு குறித்து நாடகம் நடத்துகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழகத்தில் பாஜக கூட்டணி வெல்லும். பீகார் தேர்தலிலும் பாஜக கூட்டணி வெற்றி பெறுவோம். இந்தியாவினுடைய மொழிகளுக்காகத்தான் நான் பேசுகிறேன். யூபிஎஸ்சி தேர்வுகளில் தமிழ், மலையாளம், குஜராத்தி உள்ளிட்ட மொழிகளை கொண்டு வந்தது பாரதிய ஜனதா அரசுதான். காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் என்ஜினியரிங், மருத்துவ படிப்புகள் ஆங்கிலத்தில் கற்பிக்கப்பட்டது. திமுகவில் ஒரு தலைவருக்கு கூட தமிழில் கையெழுத்து போட தெரியாது. மத்திய அரசு ஹிந்தியை மட்டும் ஊக்குவிக்க நினைக்கவில்லை. அனைத்து மொழிகளையும் மத்திய அரசு ஒன்றாகத்தான் பார்க்கிறது. சிஏபிஎஃப் தேர்வுகள் தற்போது பதிமூன்று மொழிகளில் நடைபெறுகிறது. மார்ச் முப்பத்தி ஓராம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்குள் நக்சலிசம் முற்றிலுமாக ஒழிக்கப்படும். பாரதிய ஜனதாவின் அடுத்த தேசிய தலைவரை இதுவரை முடிவு செய்யவில்லை. இவ்வாறாக amitshah கூறினார். மேலும் amitshah அரசு சாரா நிகழ்வுகளில், அதாவது கட்சி கூட்டங்களில் மட்டும் பங்கெடுப்பார். நாளை மாலை வரை விவாதத்தில் ஈடுபடுவார். ஒரு இரவும் ஒரு பகலும் அவர் விவாதிக்க இருப்பதால் ஏதோ முக்கிய அறிவிப்புகள் கட்சி சார்பாக இருக்கலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. கட்சியின் முக்கிய முடிவுகள் எட்டப்படலாம் எனவும் நம்பப்படுகிறது. என்ன முடிவு எடுக்கப்பட்டது என amitshahவின் அறிவிப்போ இல்லை அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வரும் வரை அமைதி காப்பது நல்லது என பாரதிய ஜனதா கட்சி வட்டாரங்கள் தெரிவிக்கிறது. மேலும் amitshah சென்ற தேர்தல்களில் தமிழகத்தின் மீது அவ்வளவு ஆர்வம் காட்டவில்லை. ஆனால் இந்த முறை களமிறங்கி வேலை செய்ய ஆரம்பித்திருக்கிறார். இதற்கு காரணமே ஆளும் தரப்பின் ஊழல்தான். இதில் பல அமைச்சர்கள் உள்ளே செல்வதும் தற்போது உறுதியாகி இருக்கிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N news twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.